Nool kaanchi நேயர்களே, நாம் ஆற்று படலத்தை ஒரு தொடர் சொற்பொழிவாக ஆற்றிக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே கம்பன் கம்பராமாயணத்திலே ஆறுகளை பற்றி எந்தெந்த இடங்களெல்லாம் அவன் அங்கே அதை வர்ணிக்கின்றான் என்பதை பேசுகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக மேலும் கம்பன் அந்த கம்பராமாயணத்திலே அந்த பூக்கொய் படலத்திலே அங்கே நிலவு ஒளி அப்படியே அந்த முழுநிலா காலத்திலே அப்படி தன்னுடைய வெண் கதிர்களை அப்படியே அங்கே பொழிகின்றது. அது பொழிகின்ற பொழுதே அங்கே உள்ள ஆறுகள் எல்லாம் உடனே அந்த நிலவினுடைய அப்படியே அந்த நிறத்தையும் ஒளியையும் பெறுகின்றன. எனவே அது சொல்லுகின்ற பொழுதே கம்பன் ஆறு எல்லாம் ஆறு எல்லாம் கங்கையே கங்கையே ஆய ஆழி ஆம் கூறு பாற்கடலை ஒத்த குன்று எல்லாம் ஈறு இல்லா ஈசன் கையிலேயே ஏந்த என்று சொல்லி என் இனி வேறு நான் புகழ்வேன் வீங்கின நிலவே என்பான். அதாவது அந்த முழுநிலா காலத்திலே அங்கே நிலவு தன்னுடைய வெண் கதிர்களை அப்படியே ஒரு மழையாக பொழிகின்றது. அந்த பொழிவின் காரணமாக அங்கே இருக்கின்ற ஆறுகள் எல்லாம் கங்கை எப்பொழுதுமே ஒரு வெண்மையாகவே காட்சியளிக்கும். யமுனை ஆற்றை ஒரு கருப்பு நதி என்றே சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நதிகள் கூட அந்த வெண்ணிற கற்றைகளை அந்த கதிர்களை வாங்கிய பிறகு அதுவும் அந்த நிலவினுடைய நிறத்தை பெறுகின்றன. அதை போலவே அங்கே உள்ள கடல் எல்லாமே எப்படி பாற்கடல் பாற்கடல் என்று சொல்லுகின்ற பொழுதே நமக்கு கம்பனுடைய அவையடக்க பாடலும் நினைவுக்கு வருகிறது. அதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவருடைய அவையடக்க பாடலாக சொல்லுவார். ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு புக்கன ஆசை பற்றி அறையில் உற்றேன் இக்காசியில் கொற்றத்து ராமன் கதை அரோ என்பார். சரி, பரந்து விரிந்த பாற்கடல், அதை போலவே அந்த பாற்கடல் எழுப்புகின்ற அலை அங்கே பள்ளி கொண்டவன் பரந்தாமன் பாம்பனையிலே அந்த ஒரு பூனை, ஒரு பூசை என்றால் பூனை, அந்த ஒரு பூனை எப்படி தன்னுடைய நாவால் அந்த பாற்கடல் முழுவதையும் நக்கி குடித்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டதோ அதை போலவே காசியில் கொற்றத்து ராமன் கதை அரோ என்பான். அதாவது குற்றமற்ற ராமனுடைய கதையை கம்பனாகி நான் பாட வந்தேன் என்று தன்னுடைய அவையடக்க பாடலாக இந்த பாடலை சொல்லுவான். அதை போலவே அங்கே அந்த எப்படி அந்த முழுநிலா காலத்திலே அந்த வெண்ணிலாவுடைய ஒளிவீச்சின் காரணமாக அங்கே உள்ள ஆறுகள் எல்லாம் எப்படி கங்கையை போல வெண்மை நிறம் அடைந்ததோ அதை போலவே அங்கே உள்ள கடல்களும் அதை போலவே பாற்கடலாக மாறி போயின. அதை போலவே அங்கே இருந்த மலைகள் எல்லாம் கூட எப்படி ஈசன் ஈரிலா ஈசன் இருக்கும் கையிலேயே ஏந்த என்று சொல்கின்ற பொழுது அந்த ஈசன் என்றால் சிவன் இருக்கின்ற மலை கைலாய மலை. அதை போலவே அந்த மலையும் கூட வெள்ளை ஆகி போனது என்று சொல்லி, இதை நான் எப்படி சொல்ல முடியும், நான் இனி என் வேறு நான் புகழ்வது நிலவின் வீக்கமே என்று சொல்லுகின்ற பொழுது நிலவினுடைய அந்த வீச்சு அப்படி இருந்தது. நிலவினுடைய வீக்கத்தின் காரணமாக அதன் கீழே வாழுகின்ற இருக்கின்ற அனைத்து இயற்கைகளுமே வெண்மை பெற்றன என்று சொல்லி கம்பன் அங்கே முடிப்பான். அங்கே அவன் சொல்லுகின்ற பொழுதும் கூட மேலும் கம்பன், அதாவது அந்த சுக்ரீவன் எப்படி தன்னுடைய அந்த வானர படைகளுக்கு அவன் இலங்கைக்கு எப்படி செல்ல வேண்டும் என்ற வழிகளை சொல்லுகின்ற அந்த பகுதியிலே சொல்லுவார். அதாவது தென் தமிழ்நாடு பொதியில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம் சேர்கீர் பீரேல் என்று சொல்லி என்றும் உறைவான் ஆம் ஆதலின் அம்மலை இறைஞ்சி ஏகி பொன் திணிந்த புனல் பெருகி பொன் திணிந்த புனல் பெருகும் வைகை என்னும் பொருணை என்னும் திரு என்று முடிப்பான். பொன் திணிந்த பொருணை என்னும் திரு என்று சொல்லி முடித்துவிட்டு பின்பு அந்த பொருணை பின்பு ஒழிய நாகர் கன்று வளரும் பூஞ்சாரல் மகேந்திர மாவரையும் கடலும் காண்டீர் என்று சொல்லி முடிப்பார். அதாவது அங்கே சுக்ரீவன் வழியை சொல்கின்ற பொழுது, நீங்க தென் தமிழ்நாட்டிலே பொதிகை மலை என்ற ஒரு மலை உண்டு. அந்த மலையிலே அகத்தியன் என்ற முனிவன் இருக்கின்றான், தமிழ்ச்சங்கம் நடத்துகின்றான். அந்த தமிழ் சங்கத்திலே பல முனிவர்கள் அங்கே குழுமி இருப்பார்கள். நீங்கள் அந்த தமிழ் சங்கத்தை அடைந்து அதை போலவே அந்த பொதிகை மலையை நீங்கள் வணங்கி அதன் பின்னர் நாகர் கன்று என்றாலே அந்த யானை குட்டிகள் வளருகின்ற அந்த தடம் சாரல் மகேந்திர மாவரையும் கடலும் கண்டீர் என்று சொல்லி அதை தாண்டிய பிறகு அங்கே மகேந்திர மலையும் வரும், அதன் பின்னர் நீங்கள் கடலையும் காண்பீர்கள் என்று அவர் சொல்லுவார். சரி, தாமிரபரணிக்கு பொருணை என்றுதான் இலக்கியத்திலே பெயர் உண்டு. சங்க இலக்கியத்திலுமே அந்த பெயர் தான். அங்கே தாமிரபரணியை பற்றி சொல்லுகின்ற பொழுது அங்கே நம்மாழ்வார் கூட தன்னுடைய அந்த திவ்ய பிரபந்தத்திலே அந்த திருவாய்மொழியிலே வந்து அதை பொருணை நதி என்று பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதை போலவே சிலப்பதிகாரமும் சேரர்களை குறிப்பிடுகின்ற பொழுது பொறையன் பொருணன் என்று சிலப்பதிகாரமும் குறிப்பிடுகின்றது. எனவே அந்த தாமிரபரணியை பற்றி நம்முடைய பேராயர் ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் கூட அங்கே அவர் ஒரு ஆய்வாளர், அவர் தன்னுடைய ஆய்வு குறிப்பிலே சொல்லியிருக்கின்றார். அதாவது கிபி 3ஆம் நூற்றாண்டிற்கு முன்னரே அங்கே இலங்கை என்பதே கூட, இலங்கை தீவு என்பது கூட, ஈழத்தீவு என்பது கூட தாமிரபரணி என்றே அழைக்கப்பட்டது என்று சொல்லுகின்றார். எனவே முதலிலே அது தம்பர பரணி என்றும், அதை போலவே தாப்ர பன்னே என்றும், பின்னர் தாம்ப பண்ணி என்றும் வெவ்வேறு பெயர்களிலே வழங்கப்பட்டது என்றும், அங்கே கடந்த பின்னர் குமரியினுடைய அந்த கடுமையான அந்த அந்த ஆழி பேர் அழிவுக்கு பின்னர் அந்த அதுவும் பிரிந்தது. எனவே முன்னரே பொதிகை மலை வந்து இலங்கை வரை நீண்டு பரவி இருந்தது என்று அங்கே ராபர்ட் கால்டுவெல் சொல்லுகின்றார். இதையே இன்னொரு ஆய்வாளர் கூட, ஸ்டீபன் என்கின்ற ஆய்வாளர் கூட வேர்களை தேடி என்கின்ற புத்தகத்திலே அவரும் சொல்லுகின்றார். எனவே முதலாவதாக அந்த பொதிகை மலை இலங்கை வரை நீண்டு பறந்திருந்தது. எனவே அந்த முதல் மனிதன் தோன்றிய இடம் கூட அது வந்து ஆதாம் மலை என்று இன்றும் இலங்கையிலே வழங்கப்படுகிறது. அதனுடைய அந்த முதல் மனிதனுடைய பாதம் இருந்ததாக கூட வந்து அவரும் சொல்லுகின்றார். அந்த தாமிரபரணி அந்த பொருணை நதி தோன்றுகின்ற இடம் வந்து அங்கே அந்த பொதிகை மலையிலே பான தீர்த்தம் என்கின்ற இடத்திலே தோன்றி ஒரு 120 கிலோமீட்டர் வந்து ஓடி கடைசியிலே அது அங்கே புன்னக்காயல் என்ற இடத்திலே வந்து வங்காள விரிகுடா கடலிலே வந்து கலக்கின்றது. இந்த நதியிலே அங்கே அந்த மலையில் இருந்த 5 நதிகளும் அதை போலவே சமவெளியில் இருந்து 7 துணையாறுகளும் கலந்து ஒரு பெருநதியாக வந்து இது ஓடுகிறது. அந்த தாமிரபரணி ஆற்றிலே வந்து 8 நீர்த்தேக்கங்கள் உண்டு, 16 கால்வாய்கள் உண்டு என்கின்ற செய்தியும் அங்கே நாம் அந்த ஆய்வாளருடைய குறிப்புகளில் இருந்து தெரிந்து கொள்கிறோம். எனவே கம்பன் சரயு நதியை பாடியிருந்தாலும் கூட அவனுடைய மனம் எங்கும் நிறைந்தது அங்கே காவிரி நதிதான். ஏனென்றால் காவிரி அவன் அங்கே பிறந்து அங்கே தண்ணீரை காவிரியை குடித்து குளித்து அதனுடைய அழகிலே லயித்து தன்னுடைய கற்பனை வளத்தை பெருக்குவதற்கு உதவியாக இருந்தது, அடிப்படையாக இருந்தது காவேரி தான். எனவே அந்த காவேரியை மனதில் கொண்டே அடிப்படையாக கொண்டே அவன் சரயு நதியையும் அங்கே போற்றி பாடுகின்றான். அதை போலவே கம்பன் பிரிதொரு இடத்திலே அந்த கோதாவரி நதியை பற்றி மிக அருமையாக சொல்வான். சான்றோர் கவி என கிடந்த கோதாவரி என்பார். அவன் சொல்லுகின்ற பொழுதே புவியினுக்கு அணியாய் ஆண்ட பொருள் தந்து புலத்திற்காகி அவியக துறைகள் தாங்கி சபையுறத் தெளிந்து தண்டன் ஒழுக்கமும் தழுவி சான்றோர் கவி என கிடந்த கோதாவரி என்று முடிப்பார். சரி, புவியினுக்கு அணியாய் அந்த கோதாவரி ஆறு இந்த புவிக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் ஒரு அணியாக அங்கே அலங்கரிக்கின்றது. அதிலே அங்கே பல துறைகள் உண்டு. அந்த பல துறைகளிலே வந்து நீராடுவார்கள். அதை போலவே அதுவும் அந்த நதியும் வந்து ஒரு தெளிந்த நீரோட்டமாக அங்கே ஓடும். அது தான் கொண்டு செல்லுகின்ற வழியெல்லாம் எங்கிருந்து வருகிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய நறுமண பொருள்கள் அகில் சந்தனம் எல்லாவற்றையும் அடித்து கொண்டு வரும். அதை போலவே இந்த நம்முடைய சான்றோர்களும் தமிழ் புலவர்களும் இலக்கணங்களை நன்கு நன்கு கற்று, அதை போலவே அகநானூறு, புறநானூறு போன்ற இலக்கியங்களெல்லாம் படைத்த சான்றோர்கள், அவர்களுடைய அறிவு பரந்து விரிந்து ஆழ்ந்து அகன்ற அறிவு. அதை போலவே சான்றோர் கவியென கிடந்த கோதாவரி என்று கம்பன் முடிப்பான் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.